எல்லோருக்கும் வணக்கம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டிய அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல அவர் ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியோடு ஒற்றுமில்லை, உறவும் இல்லை, அதிமுக தனித்து செயல்படும், அம்மாவின் வழியில் செயல்படும் என்று அறிவிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பல விவாதங்கள்ல நான் சொன்னதை போல அவரும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிபணிந்தவராக அவர்களுக்கு இந்த இயக்கத்தை அடிமைப்படுத்துகிற முடிவை நேற்று எடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட அந்த கூட்டத்தில் நடந்த முடிவுகள் என்பது யாரும் பாரதிய ஜனதா கட்சியை விமர்சிக்க கூடாது. இப்ப நீ அடுத்து என்ன நடக்கும்? யாரேனும் விமர்சிச்சால் அவர்கள் கட்சியை விட்டு நீக்கப்படுவாங்க. அப்ப இந்த அமைச்சர்கள் அவர்கள் மீது இருக்கிற, இந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கிற வழக்குகள்ல இருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக மட்டுமே அதிமுக என்கிற இந்த பேர் இயக்கத்தை அழிக்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு அடகு வைக்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அம்மா காலத்துல அவங்களுக்கு நிறைய வழக்குகள்லாம் இருந்தது. ஆனா மோடியா லேடியா என்று சிங்கம் போல எதிர்த்து நின்றார். இயக்கத்தை, தொண்டர்களை அடகு வைப்பதற்கு அவர் தயாராக இல்லை. ஆனா இவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக தங்கள் பினாமிகளை, தங்கள் குடும்பத்தை, தங்கள் சொத்துக்களை, தாங்கள் செய்த தவறுகளினால் சம்பாதித்த பணத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிமுக என்கிற பேர் இயக்கத்தை பலியிடுவதற்கு இப்ப தயாரா இருக்கிறார். இன்றைக்கு திமுக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா மிக குறுகிய காலத்துல, ஒரு 1.5 ஆண்டு காலத்துக்குள்ள ஒரு அரசாங்கத்துக்கு மிக அதிக கெட்ட பெயர். வழக்கமா ஒரு அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருடம் பெரிய கெட்ட பெயர் இருக்காது. முதல்ல ஒரு 1.5 வருடம், மறுபடியும் ஒரு 2 ஆண்டுகள் ஓரளவுக்கு சுமாரா போகும். அந்த கடைசி ஒரு ஆண்டு 2 ஆண்டுல தான் கெட்ட பேர் என்பது வரும். ஆனா இன்றைய திமுக அரசாங்கம் என்பது மிக அதிக கெட்ட பேரை ஒரு வருட காலத்துக்குள்ள, சென்ற ஆண்டு இந்த 2022 பொங்கல் முறைகேடுகளை பத்தி நம்ம தான் முதல்ல வெளியில கொண்டு வந்தோம். அதற்கு பிறகுதான் மற்றவர்கள் அதை பற்றி பேசினாங்க. இப்ப கூட சமீபத்துல அந்த மின்துறையில நடந்திருக்கிற ஊழல், இலவச மின்சாரத்துல இவர்கள் ஒரு இணைப்புக்கு 60,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு இணைப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தான் இங்க சொன்னோம். இப்படி இருக்கிற காலகட்டத்துல பாஜக தேவையில்லை. ஆனால் அதிமுகவை பிளவு இல்லாமல், சிதறுதல் இல்லாம ஒருங்கிணைத்து ஒன்றுபட்ட அதிமுகவாக வழி நடத்தினா அம்மாவை போல மோடியா லேடியா என்று 2014 தேர்தலை சந்தித்ததை போல இந்த இயக்கத்தை இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 2024 நாம் எதிர்கொண்டால் நிச்சயமா 40லும் வெல்லுகிற வாய்ப்பு அதிமுகவுக்கு இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி தான் இந்த இயக்கத்துக்கு தலைமைக்கு வர வேண்டும், ஒற்றை தலைமையாக தான் உருவெடுக்க வேண்டும் என்பதற்காக கட்சியை பிளந்து நிறைய பேர், லட்சக்கணக்கான பேரை கட்சியை விட்டு வெளியில அனுப்பிச்சு அதாவது வரலாறுகள்ல ஹிட்லரை பத்தி சொல்லுவாங்க, பல பேரை கொன்று குவித்தார் என்று. அது மாதிரி அரசியல் வரலாறுல மிகப்பெரிய அளவுல சொந்த கட்சிக்காரங்களை கட்சியை விட்டு நீக்கினார். புகழ், பெருமை எல்லாமே எடப்பாடி பழனிசாமிக்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு தான் சேரும். அப்படி சொந்த கட்சிக்காரர்களை கட்சியை விட்டு நீக்கி கட்சியை பலகீனப்படுத்தி விட்டு பதவி சுகத்துக்காக தங்கள் சுயநலத்திற்காக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணிக்கு போறாங்க. நம்முடைய நிலைப்பாடு என்பது ஒற்றுமைப்படுத்தப்பட்ட ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி இல்லாத கூட்டணி, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைமை. இதுல நம்ம இந்த இயக்கத்தை வழிநடத்தினாலே நிச்சயமாக இன்னும் 100 ஆண்டுகளுக்கு ஆளுகிற கட்சியாக அதிமுக இருக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமியினுடைய நடவடிக்கைகளோ இல்ல பன்னீர்செல்வத்துடைய நடவடிக்கைகளோ அப்படி இல்லை. பன்னீர்செல்வம் முழுக்க முழுக்க அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதியாகவே ஆயிட்டார். அவர் வந்து அறிவிக்கப்படாத மாநில தலைவராக பாரதிய ஜனதா கட்சிக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் சேர்ந்துட்டார் பாஜக. இன்றைக்கும் தேர்தலில் இவங்க எப்படி பேசுறாங்கன்னா, பாஜகவுக்கு கூட்டணியில ஓபிஎஸ்க்கெல்லாம் தாமரை சின்னத்துல அவர்கள் போட்டியிடுவது ஒரு சீட்டோ 2 சீட்டோ என்கிற அளவுல தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலைகள்ல அதே போல இன்றைக்கு இருக்கிற திமுக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா பல திட்டங்கள் அவங்க வந்து அவங்க லாபம் அவங்க கொள்ளையடிப்பதற்காக மட்டுமே பல திட்டங்களை அறிவிக்கிறாங்க. இப்ப நேற்று இன்னும் ஊடகங்கள்ல அதிகமாக பேசப்படாத ஒரு விஷயம் இந்த அடையாள அட்டை. தமிழ்நாடு அரசாங்கம் தனியா மக்கள் ஐடி அப்படின்னு சொல்லி ஒரு அடையாள அட்டை கொடுப்பதாக நேற்று செய்திகள் வந்து வந்திருக்கு. இப்ப ஏற்கனவே நம்ம எல்லோர்ட்டையுமே ஓட்டர் ஐடி இருக்கு முதல்ல இருந்து, அது கிட்டத்தட்ட எல்லாருக்குமே இருக்கு. நம்ம ஓட்டு போட போற பொழுது பல தேர்தல்களாக அந்த வாக்காளர் அடையாள அட்டையை நம்ம வந்து பயன்படுத்துறோம். அதற்கு பிறகு இன்கம் டேக்ஸு, பேங்க் அக்கௌண்ட்டு, மற்ற எல்லா இடங்கள்லையுமே பெரும்பாலான இடங்கள்ல வந்து பேன் அது கேட்கிறாங்க. அது எல்லாத்தையும் இருக்கு. டாக்ஸ் கட்டுறவங்க எல்லாருக்கும் ஒரு வங்கி கணக்கு வச்சிருக்கிற எல்லாருக்குமே அது இருக்கு. இப்பெல்லாம் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல கூட அந்த பணத்தை வங்கி மூலியமா அனுப்புவதற்கு உண்டான செயல்பாடுகள் இருக்கு. அதே போல ஆதார் கார்டு எல்லா இடங்கள்லயும் இப்ப வந்து யார் எங்க போய் கேட்டாலும் அந்த ஆதார் கார்டு தான் கேட்கறாங்க. அப்போ ஆதார், பேனு, ஓட்டர் ஐடி இந்த மூணுல பெரும்பாலானவைகள் நிச்சயமா எல்லா பகுதிக்கும் ஏற்புடையதாக இருக்குது. ஒருவேளை தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு தனியா இங்க தேவை, எங்களுக்கு அந்த டேட்டா வேணும் என்றால் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட எழுதி தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியல் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கு. அந்த ஐடியோட டோர் நம்பரோட எல்லாமே இருக்கு. அதை ஒரு நகல், அது தேர்தல் ஆணையம், தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்திலேயே அது இருக்கு.
இல்ல பேன் வேணும்னாலோ கேட்டு வாங்கிக்கலாம், ஆதார் வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கலாம். அதை விட்டுட்டு புதுசா இந்த மாதிரி வந்து மக்கள் ஐடி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இது முழுக்க முழுக்க ஒரு 1000 கோடி தங்கள் சுயநலத்திற்காக, தங்கள் அதாவது இதுல இருந்து கொள்ளையடிக்கிறதுக்காக மட்டுமே தீட்டப்பட்ட திட்டமாகத்தான் அந்த திட்டம் இருந்து கொண்டிருக்கு. அப்ப அது வன்மையாக ஒரு கண்டிக்கப்பட வேண்டியது. நம்முடைய அந்த வழக்கறிஞர் இதுல கூட இதுக்கு ஒரு பொதுநல வழக்கு தொடருவதற்குண்டான வாய்ப்புகளை ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது போல திமுக இந்த 1.5 ஆண்டு காலங்கள்ல பார்த்தீங்கன்னா ஊழலை மட்டுமே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சென்ற தேர்தலில் லஞ்ச கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன் ஸ்டாலின் பேசினார். இப்ப எங்கேயாவது மக்கள் மன்றத்துல அவர் சொல்ல முடியுமா என்ன, இந்த அரசாங்கத்துல கரப்ஷன் இல்லை, கலெக்ஷன் இல்லை, கமிஷன் இல்லை என்று சொல்ல முடியுமா என்ன? எடப்பாடி பழனிசாமி 20% வாங்கின இடத்துல இவர் 25% வாங்குறாரு. எல்லாமே அதே என்னெல்லாம் இந்த குற்றச்சாட்டுகள் ஸ்டாலின் அவர்களால் சொல்லப்பட்டதோ அவ்வளவு குற்றச்சாட்டுகளும் இன்னும் அதிக அளவுல சதவீதம் உயர்த்தப்பட்டு இன்றைய திமுக அரசாங்கம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில அதிமுக என்பது ஊழலுக்கும் லஞ்சத்துக்கும் அப்பாற்பட்ட தலைமையால, சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட தலைமையால, பாஜக கூட்டணி இல்லாமல் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமையால் வழிநடத்தப்படுகிற பொழுது நிச்சயமா ஆளுகிற கட்சியாக அதிமுக வரலாம். அதிமுக தொண்டர்கள், தமிழ்நாட்டு வாக்காளர்கள், அவர்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு, அதிமுகவை ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை, வலிமையான அதிமுகவை நாம் உருவாகணும். திமுக அரசாங்கம் செய்கிற தவறுகளை மக்கள் மன்றத்துல நம்ம இதை எடுத்து வைக்கணும். அடுத்து வருகிற தேர்தல்கள்ல அது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் ஆளுகிற கட்சியாக, வெல்லுகிற கட்சியாக அதிமுக உருவாக்கணும். இதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். நான் சொன்ன அந்த நாலே விஷயங்கள் தான். பாஜக இல்லாத கூட்டணி, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இது இல்லாத தலைமையா வந்து இருக்கணும்.
ஆமா. ஆமா சார். ஆமா சார்.
ஆனா அதிமுக இருந்தாலே களத்துல திமுக பயப்படும், அவங்க தப்பு செய்யறதுக்கு பயப்படுவாங்க.
ஆமா சார்.
அடுத்து ஆட்சியா அதிமுக வரும், நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வெற்றி பெறலாம்.
ஆமா சார்.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க தலைவரா இருந்தா போதும், கட்சி சீரழிஞ்சா பரவாயில்ல, கட்சி பலகீனமானா பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க.
ஆமா சார்.
அங்கதான் இது பிரச்சனையே. திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம எவ்வளவு வேணாலும் லஞ்சம் வாங்கிக்கலாம், ஏன்னா எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக பிளவுபட்டிருக்கு, அதனால ஒண்ணும் பாதிக்காது, பெரிய அளவுல லஞ்ச லாவண்யத்தை அவங்க கடைபிடிக்கிறாங்க.
ஆமா. ஆமா சார்.
அதுதான் பிரச்சனை.
ஆமா.
மோடி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 10 வருஷமா நிலுவையில் இருக்கிற வழக்குகளே அதிகமா இருக்கு.
ஆமா சார்.
இப்ப மெட்ராஸ் ஹைகோர்ட்ல எல்லாம் ஒரு 60% தான் ஜட்ஜஸே இருக்கிறாங்க, 40 சீட்டு வேக்கண்டா இருக்குது.
ஆமா. ஆமா சார். ஆமா சார்.
எதுக்காக அப்படின்னு அவங்க அந்த பிஜேபி சார்பானவங்களை, RSS சித்தாந்தத்துல இருக்கிறவங்களை நீதித்துறையில ஜட்ஜா உள்ள கொண்டு வர்றதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க.
ஆமா சார்.
அப்ப அதனால என்ன ஆகுதுன்னா, அவங்க எதையுமே உடனடியா அதை அப்ரூவ் பண்றது இல்லை ஜட்ஜஸ் செலெக்ஷன்ஸ்.
ஆமாம் சார்.
அப்ப ஒரு இந்தியா முழுக்கமே பாத்தீங்கன்னா நிறைய வேக்கன்சி இருக்கு.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார்.
இருக்கிற போது பாத்தீங்கன்னா அந்த நீதித்துறையினுடைய செயல்பாடுகளை ஒரு 60% தான் வழக்குகள், அந்த நிலுவை வழக்குகள்ங்கிறது ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. முன்னையெல்லாம் ஒரு கேஸ் போட்டா ஒரு 6 மாசத்துல ஒரு முடிவுக்கு வரும்.
இப்போ நம்ம
இப்பெல்லாம் 6 வருஷத்துல கூட முடிவுக்கு வர மாட்டேங்குது.
ஆமாம் சார்.
அதாவது எடப்பாடியும் ஓபிஎஸ்ஸையும் தள்ளி வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்னா ஒருங்கிணைச்சு அதிமுகன்னு பிஜேபி இல்லாம ஒரு கட்சி வலிமையா நின்னாலே போறோம். வேலுமணியோட ஒரு டீல் போட்டாங்க, உங்களுக்கு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல திமுக ஜெயிச்சுக்கணும், ஜெயிச்சுக்கோங்க, என்ன விட்டுருங்க, இந்த பேக்கரி டீல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கோயம்புத்தூர்ல நீங்க ஜெயிச்சுக்கோங்க, நான் எந்த அரசியலும் பண்ணல, எனக்கு எதுவும் வம்பு தும்பு இல்லாம என்ன ஆளை விட்டுருங்க, சம்பாரிச்சதை காப்பாத்திக்கிட்டா போதும். எடப்பாடி வந்து மாவட்ட செயலர் விலைக்கு வாங்கலாம், ஒன்றிய செயலர் விலைக்கு வாங்கலாம், ஒவ்வொரு ஓட்டு போடுறவங்களையும் விலைக்கு வாங்குறது தேர்தல் நேரத்துல ஓட்டுக்கு பணம் கொடுக்கலாம். ஆனா கட்சி அமைப்புன்னு வர்ற பொழுது அதிமுக ஒட்டுமொத்த உறுப்பினர்களும் சேர்ந்து தலைமையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு எம்ஜிஆர் வந்து ஒரு விதியை உருவாக்குனதே இந்த மாதிரி எடப்பாடிகள்லாம் எதிர்காலத்துல வருவாங்க, கொள்ளையடிச்சு அந்த பணத்துல மாவட்ட செயலாளர் எல்லாம் விலைக்கு வாங்கிடுவாங்க. எல்லோரும் எதிர்பார்க்கிற மாதிரி ஒன்றுபட்ட ஒருங்கிணைந்த அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். பிஜேபி இல்லாத கூட்டணியில 40ஐயும் தனித்து நின்று வெல்லுகிற கட்சியாக, வலிமையான கட்சியை அதிமுகவை உருவாக்குவோம். என்னுடைய நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.